ஓம் சரவணபவ சேனல் வாயிலாக உங்களை சந்திப்பதில் பெருமகிழ்ச்சி அடைகிறேன் இன்றைய பதிவு சுக்ர பெயர்ச்சி பலன்கள் இந்த சுக்கர பகவானது மிதினத்திலிருந்து கடகமனைக்கு ஆகிறது எப்போ அப்படின்னா இருபத்தி ஒன்று எட்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து நவ கிரகங்களில் குருவுக்கு அடுத்தபடியாக ஒரு கிரகம் என்று சொல்லக்கூடுவது இந்த சுக்கர பகவான் தான் சொல்லுவோம் இந்த சுக்கர பகவான் கலத்திர காரகன் அதாவது திருமண காரக கிரகம் அனைத்து விதமான சுக போகங்களை அள்ளி கொடுக்கக்கூடிய ஒரு கிரகம் அப்படின்னா அது சுக்கரனைத்தான் சொல்லணும் வீடு வண்டி வாகனத்துக்கு அதிபதியாக இருக்கக்கூடியவர் அனைத்து விதமான கலைத்துறைக்கு சன் சொந்தக்காரர் அதாவது அழகு சம்பந்தப்பட்ட இந்த மாதிரியான இருக்கக்கூடிய அத்தனை விஷயத்துக்கும் ஒரு சொந்தக்காரராக இருக்கக்கூடியது சுக்கர பகவான் ஸோ அப்பேற்பட்ட சுக்கர பகவான் கடக மனையில் வீட்டிலிருந்து மூன்று நட்சத்திரங்கள் வாலியாக பிரயாணம் பண்ணுறார் அதாவது இருபத்தி ஒன்று எட்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சிலிருந்து இருபத்தி மூன்று எட்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து வரை குருவின் நட்சத்திர புடற்பூச நட்சத்திரத்தில் பிரயாணம் பண்ணி பலனை கொடுக்க போகிறார் வரை நட்சத்திரத்திலும் நான்கு ஒன்பது ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சிலிருந்து பதினான்கு ஒன்பது ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சு வரை புதனின் உடைய நட்சத்திரமான ஆயிலிய நட்சத்திரத்தில் பிரயாணம் செய்து பலன்களை கொடுக்க போகிறார் அப்போது இந்த சுக்கரப்பயிற்சியால் என்ன பலன்கள் எப்படி இருக்குங்கிறத டீடெயிலாக இந்த பதிவில நம்ம பார்க்க போகிறோம் அதற்கு முன்னால் நம்மளுடைய சேனலை நீங்கள் ஃபஸ்ட்டு டைம் பார்ப்பவர்கள் என்றால் மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கிங்க கடகராசி அன்பர்களே பயிற்சியால் என்ன பலன் இருபத்தி ஐந்து நாட்கள் அதாவது இருபத்தி ஒன்று எட்டு ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு முதல் பதினான்கு ஒன்பது ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு வரை சுக்கர பகவான் உங்க ராசியில அமர்ந்திருக்க போகிறார் அதாவது இதுவரை இருந்த அதாவது உங்க ராசிக்கு பனிரெண்டாம் இடம் என்று சொல்லக்கூடிய விரயஸ்தானத்தில் இருந்து வந்த சுக்கர பகவான் இப்போ உங்க ராசி உங்கள் லக்னத்திலேயே வந்து அமர இருக்கிறது அப்போ அந்த சுக்குரன் உங்க ராசிக்கு யார் அப்படின்னா நான்குக்குரியவன் சுகத்தை கொடுக்கக்கூடியவன் அதே சமயத்தில் லாபத்தை தரக்கூடியவன் தான் சுக்கிர பகவான் இப்போ உங்க ராசியிலே உங்க தலைமையிலேயே வந்து உட்கார்ந்துருக்கு அப்போ சுக்குரன் என்கின்ற கிரகம் சுகத்தை கொடுக்கக்கூடிய கிரகம் உங்கள் ராசியில இருக்கும்போது உங்க என்ன ஓட்டங்கள் அத்தனையும் சுகத்தை பெருக்கக்கூடிய உணர்வுகளில் தான் இருக்க போறீங்க ஸோ நான்கு தாயை குறிக்கக்கூடிய தாயை பற்றிய சிந்தனை ஓட்டங்கள் இந்த காலகட்டம் அதிகமாக உங்கள் என்ன ஓட்டத்தில் இருக்கும் தாயை போய் பார்த்துட்டு வர்றது தாயினுடைய ஹெல்த்தை பார்த்துக்கிறது தாயை சம்பந்தப்பட்ட விஷயங்கள் தாய் உணர்வோடு இருக்கக்கூடிய ஒரு காலகட்டமாக இருக்கும் அதே சமயத்தில் நான்காம் இடம் என்பது வீட்டை குறிக்கக்கூடிய இடம் அப்போ வீட்டுக்கு காரக கிரகமான சுக்ரன் உங்க ராசியிலேயே உட்கார்ந்து இருக்கிறது அப்போ நிச்சயமாக இந்த காலகட்டத்தில் உங்கள் உணர்வுக்குள்ள உங்கள் எண்ணத்துக்குள்ள ஒரு வீட்டை பற்றிய சிந்தனை ஓட்டங்கள் அதிகமாக இருக்கும் சார் நாள் நான் ஒரு வாடகை வீட்டிலே இருக்கேன் இப்போ நம்ம சொந்த வீடு வாங்கிட்டால் என்ன அப்படிங்கிற எண்ணங்களை உதிக்கக்கூடிய ஸ்ட்ராங்காக உங்கள் மனதில் புகுத்தும் இல்லைன்னா நிலத்தையாவது வாங்கணும் ஒரு இடத்தையாவது வாங்கணும் அப்படிங்கிற எண்ணத்தை ஸ்ட்ராங்கை கொடுக்கும் இல்லை ஏற்கனவே வீடு இருக்கு வீட்டை ஏதாவது ஆல்ட்ரு பண்ணணும் அப்படிங்கிற எண்ணத்தை ஸ்ட்ராங்காக கொடுக்கும் ஸோ இந்த மாதிரி வீட்டு சம்பந்தப்பட்ட இதுவரைக்கும் முடிவு எடுக்க முடியாத நிலையில் இருக்கக்கூடிய இந்த கடகத்துக்கு இப்போ இந்த காலகட்டம் எடுத்துருவீங்க வீட்டை வாங்குறதா இல்லாத கட்டண வீட்டை வாங்குறதா இல்லை அப்பார்ட்மெண்ட் வாங்குறதா எந்த இடத்தில் நம்ம செட்டில் ஆக போகிறோங்கிறது உறுதியான முடிவு எடுக்கக்கூடிய ஒரு காலகட்டமாக இருக்கும் அப்ப புதிய வீடு அமைப்பதற்குண்டான ஒரு அற்புதமான ஒரு சுக்கர பயிற்சி அடுத்து வீடு வாகனங்கள் வாங்குவதற்கு நாலாம் இடம்ங்கிறது வாகனம் தானே அப்போ புதிய வாகனங்கள் டூ வீலரா இருந்தா ஃபோர் வீலர் வாங்கிடலாம் இதுவரைக்கும் டூ வீலர் தான் இருக்கும் இப்ப நம்ம வந்து குடும்பம் ஆயிடுச்சு ஒரு ஃபோர் வீலர் வாங்கின என்ன அப்படிங்கிற எண்ண ஓட்டங்களை ஸ்ட்ராங்காக விதைக்கும் உங்க மனதில் ஏற்கனவே ஒரு இரண்டு மூன்று மாதங்களாகவே ஒரு வாகனம் வாங்கணும் அப்படிங்கிற எண்ணத்தில் இருக்கிறவங்களுக்கு நிச்சயமா இந்த மாதம் வாகனம் வாங்கி தீரக்கூடிய கட்டாயத்துக்கு சென்று விடும் அப்போ புதிய வாகனங்கள் வாங்குவதற்குண்டான ஒரு அற்புதமான ஒரு சுக்கர பயிற்சி ஆக அமைய இருக்கிறது அப்படிங்கிறத ஸ்ட்ராங்கா சொல்லலாம் அதே பதினோராம் அதிபதியும் அதே சுக்கரந்தான் அப்போது லாபத்தை பற்றிய திங்கிங் உணர்வுகள் அதிகமாக இருக்கும் ஒரு தொழில் இருக்கிறீங்கன்னு வச்சுக்கீங்களே எப்படி லாபத்தை அடைவது எந்த ஸ்ட்ராட்டஜி பிளானை வகுப்பது என ஸ்ட்ராட்டஜி பிளானுக்கு காரணம் புத்திக்கு காரக கிரகமான புதனே அந்த சுக்கரனோட சேர்ந்திருக்கார் உங்கள் ராசிலேயே உட்கார்ந்திருக்கார் நல்ல அறிவையும் நல்ல மதிநுட்பத்தையும் இந்த மாதம் இயற்கையாகவே இயல்பாகவே அதிகமாக இருக்கும் இந்த கடகராசி என்பவர்களுக்கும் சொல்லுவேன் அப்ப லாபத்தை ஈட்டுவதில் முனைப்பு அதிகமாக இருக்கும் அப்படின்னு தான் சொல்ல வர அப்போ எந்த தொழில் இருந்தாலும் சரி வியாபாரமாக இருந்தாலும் சரி புதிய யுக்திகளை கடைபிடித்து அதில் வெற்றி பெறக்கூடிய ஒரு காலகட்டம் அந்த சுக்கர பகவான் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு சுகத்தை தரக்கூடியவன் லாபத்தை தரக்கூடியவன் உங்கள் ராசியிலே இருக்கார் புதனோடு சேர்ந்திருக்கார் புதன் விரையாதிபதி அப்போது இந்த காலகட்டம் நிறைய பேர் பார்த்தீங்கன்னா ட்ராவல் உண்டாக்கும் அதாவது மூன்றாம் அதிபதியோடு சேர்ந்திருக்கான் அப்போது தூர பிரயாணங்களை மேற்கொள்ளக்கூடிய ஒரு காலகட்டமாக இருக்கும் குறைஞ்சது குறைந்த தூரமாவது ஒரு ட்ராவல் பண்ணுவீங்க யார் இந்த கடகராசி என்பவர்கள் அப்போ ட்ராவல் மூலமாக அனுகூலம் ஆதாயம் உண்டு அதுவும் குறிப்பாக இந்த விற்பனை சம்பந்தப்பட்ட ரியல் எஸ்டேட் சார்ந்த துறையில் இருக்கக்கூடிய கடகத்துக்கு இந்த மாதம் ஒரு பொக்கிசமான ஒரு மாதம் அப்படின்றவர் இதுவரைக்கும் விற்பனை ஆகாது இதுவரைக்கும் ஒரு டல்லாக இருந்தது ஒரு மந்தமாக இருந்தது இப்போது அதுக்கான முயற்சி எடுப்பீங்க விற்பனை செய்வதற்கு அந்த முயற்சிகள் சக்ஸஸ் கொடுக்கக்கூடிய ஒரு மாதமாக இந்த ரியல் எஸ்டேட் துறையில் இருக்கின்றவர்களுக்கு நிச்சயமாக உதவும் வாகனம் தயாரிக்கக்கூடிய வாகனத்தை தயாரிக்கும் உதிரி பாகங்கள் தயாரிக்கக்கூடிய தொழிற்சாலைகள் இந்த மாதிரியான இருக்கக்கூடியவர்களுக்கெல்லாம் ஒரு அற்புதமான ஒரு காலகட்டம் இந்த சுக்கரப்பயிற்சி எடுத்துக்கலாம் ஏன்னா கடந்த இரண்டரை வருடங்களாகவே உங்களுக்கு அஷ்டம சனியால் எல்லா கஷ்டங்களையும் அனுபவிச்சிங்க தொழில் வேலைத்துறையில் பணம் சார்ந்த விஷயம் குடும்பம் சார்ந்த விஷயம் கடன் ஸோ எல்லா விதத்திலும் உறவுகள் சார்ந்த விஷயத்திலும் சில அனுபவங்கள் நிச்சயமாக உங்களுக்கு கொடுத்துருக்கும் அந்த அனுபவங்களின் உதவியோட தொழிலில் இப்போ வளர்ச்சி அடையக்கூடிய ஒரு காலகட்டமாக நிச்சயமாக அமையும் இந்த கடகராசி அன்பர்களுக்கு அப்படிங்கிறத ஸ்ட்ராங்காக சொல்லலாம் இந்த சுக்கர பகவானானது அதாவது இருபத்தி ஒன்று எட்டு ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சிலிருந்து இருபத்தி மூன்று எட்டு ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு வரை பார்த்தீங்கன்னா குரு பகவானுடைய நட்சத்திர சாரத்தில் பிரயாணம் பண்றார் அப்போ குரு அப்படிங்கிறது குழந்தை அப்போ குழந்தை அப்படிங்கிற பற்றிய சிந்தனை உணர்வுகள் தான் அதிகமாக இருக்கும் குழந்தையினுடைய படிப்பு சார்ந்த விஷயம் குழந்தைகளை செட்டில் ஆகிறது பட்சியம் அப்போ குழந்தைகள் குழந்தைகள் ஒரு பிறப்பு சம்மந்தப்பட்ட குழந்தை பாக்கியம் சம்பந்தப்பட்ட இதை பற்றியான சிந்தனை ஓட்டங்கள் வந்து பார்த்திங்கன்னா அதிகமாக இருக்கும் குழந்தைகள் வெளிநாட்டில் போய் படிக்க வைக்கிறது குழந்தைகளுடைய படிப்பை தூண்டக்கூடிய விஷயங்கள் ஸோ இது எல்லாமே இந்த காலகட்டம் உங்களுக்கு சிறப்பு பெறும் அதாவது குழந்தையை பற்றிய சிந்தனை ஓட்டங்கள் அந்த மூன்று நாள் அதிகமாக உங்கள் மனசில் ஓடிட்டே இருக்கும் அதுக்கு அடுத்தது பார்த்திங்கன்னா அந்த சுக்குர பகவானானது அதாவது இருபத்தி நான்கு எட்டு ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சிலிருந்து மூன்று ஒன்பது ரெண்டாயிரத்து இருபத்தஞ்சி வரை பார்த்திங்கன்னா பூசம் அதாவது சனியினுடைய நட்சத்திர சாரத்தில் பிரயாணம் பண்ணுறார் அந்த சனி பகவானுங்கிறது இந்த கடகராசி அன்பர்களுக்கு யார் அப்படின்னா ஏழுக்குரியவன் திருமணஸ்தானத்தின் அதிபதி அப்போது கலத்திர காரக கிரகமான சுக்குரன் கலத்திர ஸ்தானம் அதாவது ஏழாம் அதிபதி நட்சத்திர சாரத்தில் பிரயாணம் பண்ணக்கூடிய இந்த காலகட்டத்தில் உண்டான அத்தனை அம்சங்களையும் இந்த கடகத்துக்கு ஏற்படுத்தும் ஒரு ரெண்டு வருஷமா திருமணம் நடக்கல அதுக்கான முயற்சி எடுத்துட்டு இருக்கிறோம் இப்போ டக்கு டக்குன்னு நடக்கும் அந்த முயற்சிகள் பலிதமாகும் கொஞ்சம் வேகம் எடுக்கக்கூடிய ஒரு காலகட்டமாக அமையும் அல்லது ஏற்கனவே திருமணமாகி கணவன் ஒரு சைடு மனைவி ஒரு சைடு தொழில் ரீதியாக ஏதோ ஒரு வகையில் பிரிந்திருந்தவர்கள் எல்லாம் ஒன்று சேரக்கூடிய ஒரு காலகட்டமாகவே நிச்சயமாக நீங்களை எடுத்துக்கலாம் ஸோ அதுவும் நல்லாயிருக்கும் ஸோ இந்த காலகட்டம் தொழிலை பற்றிய கூட்டாளிகளை பற்றிய சமூகத்தை பற்றிய சிந்தனை உணர்வுகள் இதெல்லாமே அதிகமாக இருக்கக்கூடிய ஒரு காலகட்டமாக இந்த கடகத்துக்கு அமையும் அடுத்தது பார்த்தீங்கன்னா சுக்கர பகவான் புதனுடைய நட்சத்திரமான ஆயிலிய நட்சத்திர சாரத்தில் பிரயாணம் பண்றார் நான்கு ஒன்பது ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சுல இருந்து பதினான்கு ஒன்பது ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சு வரை சோ இந்த காலகட்டம் உங்களுடைய முயற்சிகள் தனையும் பளிக்கும் என மூன்றாம் அதிபதி நட்சத்திர சாரத்தில் பிரயாணம் பண்றார் அப்போ தடைபட்டுக் கொண்டிருந்த விஷயங்கள் இந்த காலகட்டத்தில் எடுத்து நடந்துடும் புதிய ஒப்பந்தங்கள் உங்களுக்கு உருவாக்கும் அதாவது எந்த ஒப்பந்தத்துக்காக நீங்கள் நினைத்து கொண்டிருக்கிறீர்களோ அந்த ஒப்பந்தங்கள் ஈடேறும் ஒன்று ஏற்றுமதி இறக்குமதி சார்ந்த விஷயங்கள் அல்லது கவர்மெண்ட் சம்பந்தப்பட்ட ஒப்பந்தங்கள் இல்ல எந்த ஒப்பந்த ஒப்பந்தம் சார்ந்த விஷயங்களுக்கு சக்சஸ் கொடுக்கக்கூடிய ஒரு காலகட்டம் ட்ராவல் இருக்கும் வெளிநாட்டு செட்டில் ஆகிறதுக்கு அருமையான காலகட்டம் நிறைய பேர் ஏற்கனவே வெளிநாட்டில் இருக்கிறவங்களுக்கு பிஆர் கிடைக்கக்கூடிய ஒரு காலகட்டமாக கூட நீங்கள் எடுத்துக்கலாம் ஏன்னா புதன் பன்னிரெண்டுக்குரியவனும் அவனை புத்தி அறிவு வச்சு செய்யக்கூடிய தொழில்களில் நிறைய திட்டங்களை தீட்டுவீர்கள் பணத்தை போடாமல் எப்படி நம்ம சம்பாதிக்கிறது அப்படிங்கிற விஷயங்கள் ஒரு சில ஷேர் மார்க்கெட் சம்மந்தப்பட்ட விஷயத்தில் கூட அறிவு ஞானமுங்கிறது இந்த காலகட்டம் புலப்படும் சோ ஆக மொத்தம் பார்க்கும் பொழுது கடகத்துக்கு ரெண்டரை வருஷம் நல்லா இல்ல இப்போ இந்த சுக்கர பயிற்சிக்கு அப்புறம் பார்த்தீங்கன்னா நிச்சயமாக ஒரு இன்ப அதிர்ச்சி தான் உங்களுக்கு காத்திருக்குன்னு சொல்லுவேன் என்ன குழந்தை பகன் டக்குன்னு உருவாக்கிறோம் அதுல எந்த இது இல்லை கடன் அடைச்சிடலாம் அப்படிங்கிற சிந்தனை உணர்வுகளை கொடுக்கும் தொழில் அமையாதவங்களுக்கு தொழில் அமையும் வேலை இல்லாதவர்களுக்கு வேலை கொடுக்கும் வெளிநாட்டு வேலை கிடைக்கும் திடீர்னு வெளிநாட்டு வேலை அமைக்கக்கூடிய அமைப்புகள் இப்படி நல்ல நல்ல விஷயங்களை கொடுக்கக்கூடிய ஒரு நல்ல சுக்கர பயிற்சியாகவே இந்த கடகத்துக்கு அமையும் ஒரு நல்ல தெய்வ வழிபாடு அப்படின்னு எடுத்துக்கொண்டால் அதாவது ஆவணி மாதம் முப்பத்தி ஒன்றாம் தேதி அதாவது பதினாறு ஒன்பது இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து பாத்தீங்கன்னா சுக்கரனுடைய ஜெயந்தி வர இருக்கிறது செவ்வாக்கிளம் வருது ஸோ அன்றைய நாள் நவ கிரகத்தில் இருக்கக்கூடிய சுக்கரனுக்கு வெண்பட்டு வஸ்திரத்தை அணிவித்து ஆறு நெய் விளக்கு ஏற்று நீங்கள் வழிபாடு எடுத்துக்கொண்டீர்களானால் நிச்சயமாக இந்த கடகத்துக்கு யாருக்கெல்லாம் நிலம் அமையல வீடு அமையல வாகனம் அமையல நான் செய்யக்கூடிய தொழிலில் லாபமே இல்லை இப்படியெல்லாம் இருக்கக்கூடியவர்களுக்கு அன்றைய தினம் சென்று வழிபட்டால் சுக்கரனுடைய தோஷம் நீங்கும் அப்படிங்கிறதுல எந்த கருத்து இல்லை அல்லது சுக்கரனுடைய ஸ்தலத்துக்கு சென்று வருவதும் சிறப்பு அதாவது கும்பகோணம் அருகில் இருக்கக்கூடிய கஞ்சனூரில் வீட்டிற்கக்க கூடிய அக்னீஸ்வரர் டெம்பிள் இருக்கக்கூடிய சுக்கர பகவானை சென்று வழிபடுவதும் அல்லது ஸ்ரீரங்கத்துக்கு சென்று வழிபடுவதும் சிறப்பு ஏதாவது ஒரு சுக்குர ஸ்தலத்துக்கு சென்று அன்றைய தினம் வழிபட்டால் சுக்கரனால் இருக்கக்கூடிய தடைகள் அத்தனையும் விலகும்ங்கிறதுல எந்தவித கருத்தும் கிடையாது ஒரு துல்லிய பலன் வேணும் உங்க ஜாதகத்தில் கிரகங்கள் எப்படி இருக்கு என்ன ஆதிபத்தியம் பெற்றிருக்கு என்ன டிகிரியில் இருக்கார் இப்ப நடப்பு கோச்சாரம் உங்களுக்கு நடப்பு தசாநாதன் புத்திநாதன் அந்தரநாதன் சூட்சமநாதன் எப்படி இருக்கு என்பதை பொறுத்து நீங்கள் கேட்கக்கூடிய எந்த கேள்வியாக இருந்தாலும் சரி இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சில் சொந்த தொழில் செய்வதற்கான விதி கொடுப்பினை நம்முடைய ஜாதகத்தில் இருக்கா அப்படி இருக்கக்கூடிய பட்சத்தில் எப்போ நம்ம சொந்த தொழிலை ஆரம்பிக்கலாம் திருமணம் தடைப்பட்டு கொண்டே இருக்கிறது எப்போ நமக்கு திருமணம் நடக்கும் எப்போ நமக்கு குழந்தை பாக்கியம் கிடைக்கும் எந்த கோர்ஸ் எடுத்து படித்தா நம்முடைய ஃப்யூச்சர் நன்றாக இருக்கும் எப்போ ப்ரொமோஷன் கிடைக்கும் இது போன்ற கேள்விகளுக்கு துல்லியமான பதிலை நம்மால் கூற முடியும் ஒரு பர்சனல் கன்சல்டேஷன் எடுத்துக்கணும் ஒரு சுய ஜாதகம் பார்க்கணும் என்று விருப்ப கூடிய அன்பர்கள் டிஸ்பிளே தெரியக்கூடிய நம்பருக்கு வாட்ஸ்அப் மூலியமாகவோ ஃபோன் கால் மூலியமாகவோ தொடர்பு கொண்டு நேரடியாகவோ ஆன்லைன் மூலமாகவோ கன்சல்டேஷன் எடுத்துக்கலாம் நம்முடைய அலுவலகம் கோயமுத்தூரில் அமைந்துள்ளது அதாவது கோயமுத்தூரிலிருந்து மேட்டுப்பாளையம் செல்லும் வழியில் வெள்ளக்கிணர் பிரிவுக்கு அருகில் அண்ணாபூர்ண ஹோட்டலுக்கு பக்கத்தில் அமைந்துள்ளது பிரியர் அப்பாயின்மெண்ட் வாங்கிட்டு நேரடியாக கன்சல்டேஷன் எடுத்துக்கலாம் நிச்சயமாக இந்த பதிவு ஏதாவது ஒரு ரூபத்தில் உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்குங்கிறதுல எந்தவித கருத்தும் கிடையாது மீண்டும் ஒரு நல்ல பதிவில் உங்களை சந்திக்கும் வரை உங்களிடமிருந்து விடைபெறுவது உங்கள் அஸ்ட்ராலஜர் டாக்டர் சதீஷ்